Hi friends, welcome to Amuthas Multi Crafts. Friends, இந்த வீடியோவில் நம்ம இன்னொரு ப்ராஜெக்ட் பார்க்க போகிறோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராஜெக்ட் தான். ஒரு பேண்டை வச்சு scrunchie band எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியானது தான். இதில் ஒரே ஒரு ஸ்டிச் மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். சிங்கிள் க்ரோச்சே ஒன்று மட்டும் போட்டு தான் இந்த பேண்ட் இது போட போகிறோம். இதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஃபைவ் எம்எம் ஹூக் யூஸ் பண்ணியிருக்கேன், ஒரு கட்டர், ஒரு பேண்ட், அப்புறம் ஒரு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த யான் பார்த்திங்கன்னா இது டென் ருபீஸ் பால் இல்லைங்க, இது வந்து hundred and ten rupees yarn. நீங்கள் வந்து இதுக்கு என்ன யான் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கங்கா அக்ரோவுல்ஸ் யான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன யான் வேணாலும் யூஸ் பண்ணலாம். டென் ருபீஸோடதும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து வீடியோ பார்த்ததையுமே ஸ்டார்டிங் என்ன கேட்குறீங்கன்னா, இது என்ன யான், என்ன ஹூக் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறீங்க. ஹூக் வந்து நான் ஃபைவ் எம்எம் யூஸ் பண்ணியிருக்கேங்க. யான் வந்து பார்த்திங்கன்னா கங்கா அக்ரோ உல்சன் அப்படிங்கிற யான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் டென் ருபீஸ் பாலும் யூஸ் பண்ணலாம். இதுதான் யூஸ் பண்ணணும்ல, நீங்கள் எந்த யான் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் திக்னஸ் வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கிற யான் யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் தின்னாக இருக்கிற யானை யூஸ் பண்ணுங்கள். யான் வந்து நம்ம ரொம்ப திக்காக எடுத்தோம்னா பேண்டுக்கு வந்து நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், யானோட திக்னஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், இது ரொம்ப சிம்பிள் தாங்க. வாங்க எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்படி த்ரெட் எடுத்தாச்சு. நான் இப்படி ஸ்லிப் not போடுறேன். ஸ்லிப் not உங்களுக்கு போடுறது தெரியும், இது ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், ஒரு ஸ்லிப் not போட்டாச்சு. ஒரு ஸ்லிப் not போட்டுருங்க. ஸ்லிப் not போட்டுட்டு டோட்டலாக சிக்ஸ்டீன் செயின்ஸ் போடுங்க. எவ்வளோ செயின்ஸுங்க? Sixteen. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen. டோட்டலாக நான் வந்து சிக்ஸ்டீன் செயின்ஸ் போட்டாச்சு. இந்த சிக்ஸ்டீன் செயின்ஸ் முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி ஒரு பேண்ட் எடுத்துக்கோங்க. பேண்ட் வந்து கொஞ்சம் நல்லா எலாஸ்டிக் நல்லா இருக்கிற பேண்டாக வாங்குங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த பேண்டை வந்து இப்போ இந்த த்ரெட்டுக்குள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம். சப்போஸ் நீங்கள் வந்து பேண்ட் வந்து ரொம்ப எலாஸ்டிக் போகிற மாதிரி அந்த மாதிரி அந்த ஒரு five rupees two rupees three rupees பேண்டெல்லாம் எடுத்தீங்கன்னா, அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு டூ பேண்ட்ஸ் இல்லாட்டி த்ரீ பேண்ட்ஸ் ஒன்றா எடுத்துக்கோங்க. இந்த பேண்ட்ஸ் பாருங்கள், கொஞ்சம் எலாஸ்டிக் வந்து நல்லா இருக்கிற மாதிரி பேண்ட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் லைஃப் கொடுக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி இந்த பேண்ட் எடுத்துகிட்டு இந்த பேண்டுக்குள்ளே இப்படி இந்த த்ரெட்டை விடணும். த்ரெட்டை விட்டுட்டு பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு நல்லா பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் இதை விட்டு ஒரு ஸ்லிப் not, first ஸ்டிச்சுக்குள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் not.
பாருங்கள், இப்படி ஒரு ஸ்லிப் not போட்டாச்சு. ஸ்லிப் not போட்டு இந்த த்ரெட்டை இதுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியே விட்டுறாதீங்க, இப்படியே உள்ளேயே வச்சுக்கோங்க. உள்ளேயே வச்சுட்டு இப்போ ஸ்லிப் not போட்டதையும் இந்த ஃபஸ்ட்டு செயின் உங்களுக்கு தெரியுது. இப்போ இப்போ நம்ம இப்படி ஸ்லிப் not போட்டோம், போட்டு இப்படி பார்த்தா தெரியும், இப்படியே செயின்ஸ் வந்திருக்கும். இந்த செயினில் அப்படியே ஒவ்வொரு செயின்லேயும் நம்ம எப்போ சிங்கிள் குரோஷே போடுவோம் இல்லைங்களா, அதே போல் தான். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு லூப்பாக எடுத்து சிங்கிள் குரோஷே போட்டுவாங்க. இது ரொம்ப சிம்பிளுங்க. பாருங்கள், சிங்கிள் குரோஷே அப்படியே போட்டுவாங்க. கரெக்டாக அந்த செயினாக பார்த்து விடுங்க. இந்த த்ரெ எக்ஸ்ட்ரா த்ரெட்டையும் அதுக்குள்ளேயே வச்சுருங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் இங்கே மூணுன்னா பிடிக்கணும், இந்த பேண்டையும் பிடிக்கணும், இந்த த்ரெட்டையும் பிடிக்கணும், எக்ஸ்ட்ரா த்ரெட்டையும் பிடிக்கணும், இதையும் பிடிக்கணும், நம்ம பின்னிட்டு இருக்கிறதையும் பிடிக்கணும். ஓகேங்களா? ஏதோ ஒரு சைடு விட்டிங்கனாலும் அசிங்கமாயிரும். அதாவது உங்கள் ஒர்க்கு வந்து ஃபினிஷிங் இது பண்ணும்போது சரியாக இருக்காது. அதனால தான் அது கரெக்டாக சொல்லிகிட்டே இருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், இது ரொம்ப சிம்பிளானது தாங்க, கஷ்டமெல்லாம் எதுவுமே இல்லை. த்ரெட்டு வந்து நல்லா கலராக செலக்ட் பண்ணுங்கள். திக்காக இருக்கிற த்ரெட்டு செலக்ட் பண்ணாதீங்க. பாருங்கள், இதை முடிஞ்ச அளவுக்கு இது உள்ளேயே வச்சுருங்க. வெளியே வந்து அது இல்லாமல் அந்த எக்ஸ்ட்ராஸ் வந்து வெளியே தெரியாமல் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இது இந்த ஸ்டார்டிங் போடுறது மட்டும் எப்பவுமே ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருக்கும். அப்புறம் போக போக உங்களுக்கு கரெக்டாகிரும். ஓகேங்களா? பாருங்கள் பாருங்கள், இப்போ இது வரைக்கும் நான் போட்டு வந்துட்டேன். இப்போ இங்கே நம்ம ஜாயின் பண்ண இடம் நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே வரும்போது நம்ம ஜாயின் பண்ண இடம், சரிங்களா? இப்போது நம்ம எல்லா இடத்துலையும் என்ன சொல்லுவேன், அந்த ஸ்டிச்சை வந்து ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணிருங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த இதுக்கு வந்து நீங்கள் ஸ்லிப் நாட்டோ எதுவுமே போட வேண்டாம். நீங்கள் அடையாளம் வச்சுக்க வேண்டாம். இந்த இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு அடையாளம் வச்சுக்க வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு எல்லாம் பாருங்கள், அப்படியே எங்கே முடித்தோம் எங்கே ஆரம்பித்தோம் அதெல்லாம் எதுவுமே தெரிய வேண்டாங்க. நீங்கள் பாட்டுக்கு அப்படி முடிச்சிங்கன்னா அடுத்ததில் அப்படியே அந்த ரவுண்டை வந்துட்டே இருங்க. பாருங்க, நீங்கள் இப்படியே அந்த ரவுண்டை அப்படியே வந்துகிட்டே இருங்க. அந்த ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணுறது, ஒரு ரவுண்டு முடிச்சதையும் செகண்ட் ரவுண்டுக்கு நம்ம செகண்ட் ரவுண்ட் போகிறது போகிறதுனா ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு சிங்கிள் க்ரூஷே போட்டு போயிட்டே இருங்க. எல்லா எல்லா ஸ்டிச்சுக்குள்ளேயும் எந்த ஸ்டிச்சும் விடக்கூடாது. விடாமல் சிங்கிள் க்ரூஷே போட்டு போயிட்டே இருங்க. பாருங்கள், இது ஒரு க்ரன்ச்சி ரப்பர் பேண்டு தாங்க. ஸ்க்ரன்ச்சி நம்ம நார்மலாக தலைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பேண்டு. இது வந்து உங்களுக்கு என் உங்களோட என்ன கலர் ட்ரெஸ் இருக்கோ அந்த கலருக்கு மேட்சாக நீங்களே பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப சிம்பிளும் கூட. ஏன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. பாருங்கள், நான் எங்கேயுமே ஜாயின் பண்ணல. நான் பாட்டுக்கு அந்த ஸ்டிச்சில் போட்டு போயிட்டே இருக்கேன். பாருங்கள், நான் எதுவுமே பண்ணல. நான் பாட்டுக்கு அந்த பேண்டை உள்ளே விட்டுட்டேன். பாருங்கள், அந்த ஸ்டிச்சில் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டிச்சை லூஸாகவே போடுங்க, டைட்டாக போட வேண்டாம். பாருங்கள் எப்படி போயிட்டே இருக்கேன் பாருங்கள். இப்படி நீங்கள் எந்த பொசிஷன் வேணாலும் வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு நீங்கள் சுற்றியும் அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாங்க. நம்ம இந்த பேண்டோட லென்த்து வர வரைக்கும், பேண்டோட லென்த்துனா நம்ம சுருக்கி இதை நல்லா சுருக்கி சுருக்கி வர மாதிரி நீங்கள் இதை வந்து ஒரு லென்த்தாக கொண்டு போங்க. பாருங்கள், இதே நான் இப்போ எங்கேயுமே நான் வந்து ஸ்லிப் not போடல, எதுவும் போடலை. அந்த ஸ்டிச்சஸ் வழியாக எல்லா ஸ்டிச்சஸ் வழியாக போட்டுட்டே தான் இருக்கேன். பாருங்கள், ஏன்னா இது நம்ம பேண்டு தான், நம்ம லாஸ்ட்டில் ஸ்டிச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து நம்மளுக்கு தெரியாது, ஒரு மாதிரி மேலேயும் கீழேயும் இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஆக்வர்டாக தெரியாது. ஸோ நம்ம இந்த ஸ்லிப் நாட்டெல்லாம் போட வேண்டாம். நீங்கள் இதே போல் உங்களுக்கு எந்த அளவு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுட்டே இருக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே நம்ம ஃபுல்லாக இப்படி போட்டே வந்துட்டுருக்கணும். பாருங்கள், உங்களுக்கு எந்த சைடு ஓகேவோ அந்த சைடு வச்சுக்கோங்க. இப்போ நான் இப்படி போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. இது இப்படி நான் சுற்றி இது இப்படியே பின்னிட்டே வருவேன். நல்லா நல்ல லென்த்துக்கு பின்னிட்டே வரணும். பின்னிட்டே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பேண்ட் இது இப்படி இழுத்து இழுத்து பார்க்கும்போது கொஞ்சம் சுருக்கணும் இது மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த இதே அளவுக்கு போட்டு வந்துட்டு நம்ம இங்கே வரும்போது இதை ஸ்டாப் பண்ணி இந்த இடத்துல எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நீங்கள் இது வந்து லென்த் வந்து போட்டுகிட்டே இருங்க. ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து நம்ம எங்கேயும் ஸ்லிப் ஸ்டிச் எதுவுமே போடலை. நீங்கள் பாட்டுக்கு இதே போல் போட்டுட்டே இருங்க. ஓகேங்களா? இது முடிங்க. இதை நான் ஃபுல்லாக போட்டு இங்கே வரும்போது காமிக்கிறேன். பேண்டு பாருங்கள், அப்படியே நான் விரித்து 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 போட்டு வந்துட்டேன். பாருங்க, இது ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ இந்த இது வந்து இப்படி எலாஸ்டிக் வந்து நம்ம இப்படி இழுக்கும்போது இவ்வளோ வருது இல்லைங்களா? இது இந்த எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சுருக்கி சுருக்கி போட்டு வந்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், நான் ஸ்லிப் நாட்டோ எதுவுமே போடலை. நான் பாட்டுக்கு இப்படி எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சிங்கிள் குரோஷே தான். பாருங்கள், இப்படி ஒரு செயின் தெரியுதுங்களா? அதில் ஒரு சிங்கிள் குரோஷே. இப்படி இந்த ரப்பர் பேண்ட் வழியாக இப்படி இழுத்து இழுத்தே நம்ம அப்படியே போட்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு இந்த இப்படி உள்ளே வரும்போது இப்படி கொஞ்சம் இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வராதான். பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டிச்சுக்குள்ளேயும் இப்படி விட்டு விட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வராதான். இதில் லூப்பெல்லாம் இல்லைங்க, பேக் லூப் ஃப்ரண்ட் லூப்பெல்லாம் இல்லை. அப்படியே ஒரு ஸ்டிச்சுக்குள்ளே பாருங்கள், இந்த ஒரு ஸ்டிச்சுனா இந்த ஒரு ஸ்டிச்சுக்குள்ளே அப்படியே நான் விடுறேன். பாருங்கள், இந்த ஒரு ஸ்டிச்சுக்குள்ளே அப்படியே விட்டு பாருங்கள், இந்த ஒரு ஸ்டிச்சுக்குள்ளே அப்படியே விடுறேன். இப்படி விட்டு விட்டு நம்ம போட்டு வரணும். எங்கேயும் ஸ்லிப் நாட்டெல்லாம் எதுவும் இல்லைங்க. எங்கே ஆரம்பித்தோம் முடித்தோம் அதெல்லாம் நம்மளுக்கு எதுவும் வேண்டாம். இப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு வாங்க. இப்போ எனக்கு இதோட போகுதுன்னா நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்படி சுருக்கி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஓகேங்களா? போட்டுட்டு இந்த த்ரெட்டை கொஞ்சமாக விட்டுருங்க. இந்த த்ரெட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்துட்டு கொஞ்சமாக, ஏன்னா நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு வேணும், அதனால் கொஞ்சமாக விட்டுட்டு அப்புறம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது எப்போ நம்மளுக்கு இழுத்து விடும்போது இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ளே வந்துட்டு பாருங்கள், இதுக்குள்ளே வந்து இந்த இதுக்குள்ளே வந்துட்டு இப்படி விட்டு அப்படியே ஒரு இழு இழுத்து விட்டுருங்க. ஓகேங்களா? இப்படி இழுத்து விட்டாச்சு. இழுத்து விட்டுட்டு இப்போது ஒரு ஹூக் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் ஹூக்கே எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஹூக்கை வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஹூக்கை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க என்ன பண்ணுறேன்னு. இந்த பேண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, இந்த சைடு ஒரு ஓப்பன், இந்த சைடு ஒரு ஓப்பன், இது தனித்தனியாக இருக்கும். இந்த ஓப்பனை வந்து இப்படி இழுத்து வச்சுக்கோங்க. இந்த ஓப்பனை இப்படி இழுத்து வச்சுக்கோங்க. இந்த செயின் கூட தான் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, கரெக்டாக இப்படி ஒவ்வொரு செயினுக்கும் தெரிகிற மாதிரி இழுத்து வச்சுக்கோங்க. இழுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஓகேங்களா? பாருங்க, ஃபுல்லாக எல்லாத்துலேயும் இப்படி விடுங்க. அப்படியே இப்படியே விட்டுட்டு வந்தாலும் இது இல்லை, கரெக்டாக பாருங்கள் நல்லா ஸ்டிச் பண்ணிடுங்க. ஒவ்வொரு செயின் வழியாகவும் கரெக்டாக விட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிள் தாங்க இந்த பேண்டு. செயின்ஸ் மட்டும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கரெக்டாக இங்கே தான் விடணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. இந்த ரெண்டு கேப் வந்து நம்மளுக்கு கவர் ஆனால் போதும். இந்த ரெண்டு கேப் இருக்கு இல்லைங்களா, அந்த கேப்புக்கு மட்டும் நம்மளுக்கு கவர் ஆனால் போதும். ஆனால் கரெக்டாக செயின் வழியாகவே விடுங்க. ஏன்னா ஒரு செயின் விட்டிங்கனாலும் அந்த வழியாக கேப் தெரியும். இப்போலாம் கலருக்கு தகுந்த மாதிரி மேட்ச் மேட்சாக இந்த ட்ரெஸ்னால் அந்த ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி பேண்டு போடணும், கிளிப்பு போடணும், எல்லாம் மேட்சிங்காக போடுறாங்க இல்லைங்களா? அது மாதிரி நம்மளே த்ரெட்டு, அந்த த்ரெட்டு வந்து உங்களுக்கு எல்லா கலரும் கிடைக்கும். நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் எடுக்கிறீங்களோ அந்த கலருக்கு நம்ம த்ரெட்டு வாங்கிக்கலாங்க. எல்லா கலரும் அவைலபிள். அது வாங்கி வாங்கி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேண்ட்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் பாப்பாங்க இருந்தாங்கன்னா பாப்பாங்களுக்கும் இதே மாதிரி போனி டெயில் போடுறதுக்கெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க, ஃபுல்லாக ஒரு கேப் கூட தெரியாமல் ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடுங்க. இதே கலர் த்ரெட்லேயே பண்ணுங்கள், கொஞ்சமாக கட் பண்ணி விடாமல். பாருங்கள், எல்லா கேப்பும் நான் ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டேன். எங்கேயும் கேப் தெரியல. பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் நம்ம எப்பவும் நாட் போடுவோம் இல்லைங்களா, அதே போல் நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு திருப்பியும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி உள்ளே விட்டுடுங்க. ஏன்னா பேண்டு இதுங்காட்டிக்கு நம்ம எப்படி இது பண்ணாலும் கொஞ்சம் அந்த த்ரெட்டு வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அதனால ஃபுல்லாக இப்படி பாதி வரைக்கும் இப்படி உள்ளே உள்ளே விட்டுட்டு வந்துடுங்க. அங்கங்கே இப்படி உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு கடைசியில் இப்படி உள்ளே எங்காவது இது பண்ணிவிட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த ஸ்டிச் பண்ணது எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்து விட்டுருங்க.
அழகான ஒரு பேண்ட் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்னஸ் பாருங்கள். நான் உங்களுக்கு நூல் காமிச்சேன், எவ்வளோ ரொம்ப தின்னான ரொம்ப மெலிசான நூல். அதில் போட்டு நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து இப்படி போனி டெயில் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது பத்து ரூபா கண்டு வாங்கினீங்கன்னா ஒரு கண்டில் ரெண்டு எண்ணம் போடலாங்க. ரெண்டு எண்ணம் போடலாம். ஒன்று வந்து நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸுக்கு கூட சேல்ஸ் பண்ணலாம். பேண்டும் அதே மாதிரி தான், நல்ல குவாலிட்டியான பேண்டு வாங்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு க்ரன்ச்சி பேண்ட் அழகாக நம்மளே பண்ணி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த கலரில் வேணுமோ அந்த கலரில் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா இழுத்து இழுத்து போட்டோம்னா இன்னும் சுருக்கு கிடைக்கும். நான் வந்து கிளாஸுக்காக இவ்வளோ இதாக போட்டிருக்கேன். நல்லா இருக்குங்களா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Free online classes போயிட்டுருக்கு, கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி நீங்களும் க்ரோச்செட் கற்றுக்கோங்க. Thanks for வாட்சிங்.